Allu Arjun, Rashmika Mandhana, Fahadh Faasil, Sunil உள்ளிட்டோர் நடித்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு வெளியான படம் புஷ்பா தி rise. சுகுமார் இயக்கிய இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசை அமைத்திருந்தார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபிஸில் முன்னூற்று ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. படத்தின் வெற்றியைத் தொடர்ந்து இரண்டாம் பாகம் எப்போது வரும் என்ற ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் அதிகரிக்க தொடங்கியது. முதல் பாகத்திலேயே இரண்டாம் பாகத்திற்கான தொடர்ச்சியை படக்குழுவினர் படத்தில் இடம்பெறச் செய்திருந்தனர். முதல் பாகத்தில் சாதாரண கூலித்தொழிலாளியாக ஆரம்பித்த புஷ்பாவின் வாழ்க்கை பயணம் கடத்தல் தொழிலில் முக்கிய தாதாவாக வளர்ந்தது இடம்பெற்றிருந்தது. இதையடுத்து புஷ்பா இரண்டு திரைப்படத்தை தயாரிக்கும் பணியில் இறங்கியது படக்குழு. புஷ்பா தி ரூ என்ற டைட்டிலுடன் தொடங்கிய இரண்டாவது பாகத்தின் படப்பிடிப்பு மூன்று வருடமாக நடந்து வருகிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த படம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் படத்தின் பணிகள் முழுமையாக நிறைவடையாததால் படத்தின் ரிலீஸ் தேதியை டிசம்பர் ஆறு என்று அறிவித்தது படக்குழு. படத்தின் பணிகள் முழுமடையாததற்கு முக்கிய நடிகர்களின் கால்ஷீட் தான் காரணம் என்ற தகவல்கள் வைரலாக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் படத்தின் பணிகள் தாமதமாவதற்கு உண்மையான காரணம் நடிகர் allu arjun மற்றும் இயக்குனர் சுகுமாரன் இருவருக்கும் இடையேயான ஈகோ சண்டை தான் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் allu arjun தனது கெட்டப்பான தாடியை ட்ரிம் செய்துவிட்டு ஸ்பெயினுக்கு சுற்றுப்பயணம் சென்றுவிட்டார். ஆர் அவரது ட்ரிப் வீடியோ மற்றும் போட்டோஸ் இணையத்தில் வெளியானது குறிப்பிடத்தக்கது. மேலும் படத்தின் இயக்குனர் சுகுமார் தனது குடும்பத்துடன் அமெரிக்கா சென்றுவிட்டார் என்ற தகவலும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.